வணக்கம். மீன ராசி ஆவணி மாத ராசி பலன்கள். மீன ராசிக்காரர்களுக்கு ஆவணி மாதத்தில் கிரகங்கள் தரக்கூடிய பலன்களாகப்பட்டது வீண் அலைச்சலும் மன உளைச்சலும் அதிகப்படியான குழப்பங்களும் நிறைந்த மாதமாகவே இருக்கும் ஆவணி மாதம். காரணம், கிரகங்கள் எந்தெந்த ராசிகளில் அமர்ந்திருக்கிறதோ அந்த ராசிகளுக்கு தக்கவாறு பலன்களை கொடுக்க வேண்டியது கிரகங்களுடைய கடமை. அந்த வகையில் ஜென்ம ராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய ராகு பகவான் எந்த செயல்களை எடுத்தாலும் அந்த செயல்களாகப்பட்டது உடனுக்குடனான முடிவை தராமல், நற்பலன்களை தராமல் பல வகையிலும் உங்களுக்கு கஷ்டங்களும் தேவையில்லாத குழப்பங்களும் தருவது ஜென்ம ராசியில் ராகு பகவான் அமரும்போது. ராகு பகவான் அமர்ந்த வீட்டிற்கு ஏழாம் ராசியில் அமருவது கேது பகவான். உறவு சிக்கல்களை தருவது, சந்தோஷமில்லாத நிலையை உருவாக்குவது, நண்பர்களிடையே உறவுகளிடையே பிரச்சனைகளும் சண்டைகளும் குழப்பங்களும் தருவது கேது பகவான் ஏழாம் ராசியில் அமருவது. ஏழரை சனியில் விரயச்சனியாக இருந்து கொண்டு வக்ரம் பெற்று இருக்கக்கூடிய சனி பகவான் வருமான குறைவு, அதிகப்படியான செலவு, கட்டுக்கடங்காத செலவு, கடன் வாங்கியாவது செலவு செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்குவது. மூன்றாம் இடத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய குரு பகவான் முயற்சிகளில் தடைகளும் உடல் நலத்தில் பாதிப்பையும் கொடுக்கின்ற ஸ்தானம். இந்த நான்கு ராஜகிரகங்களும் பாதகமாக இருக்கும்போது வெற்றி பெற வேண்டுமென்றால் அதற்கு கடின உழைப்பும் அதிகப்படியான அலைச்சலும் மன அமைதி பொறுமை இருந்தால் உங்களால் வெற்றி பெற முடியும். ஆனால் உபகிரகங்கள் அப்படி கிடையாது. இந்த மாதம் இல்லைன்னா அடுத்த மாதம், அடுத்த மாதம் இல்லைன்னா அடுத்த மாதம்னு சொல்கிற மாதிரி நற்பலன்களை தந்துவிடும். அந்த வகையில் கிரகங்கள் தரக்கூடிய பலன்களை பற்றி அறிந்து கொள்வதற்கு முன்பதாக சந்திராஷ்டம தினங்களை தெரிந்து கொள்வது மிகவும் உதவியாக இருக்கும். இந்த சந்திர அஷ்டம தினங்களில் எதையும் பொறுமையாக நினைத்து செயல்பட்டால் எந்த பாதகமும் இருக்காது. புதிதாக தொழில் தொடங்கக்கூடாது.
யாரிடமாவது கொடுக்கல் வாங்கலை முற்றிலும் தவிர்க்க வேண்டும். வண்டி வாகனங்களில் மெல்லமாக செல்ல வேண்டும். திடீர் ஊர் பிரயாணம் ஏற்பட்டால் சற்று தாமதம் செய்து இரண்டே கால் நாட்களுக்கு பிறகு உங்களுடைய இயல்பான வாழ்க்கையை தொடங்கினால் பாதகங்கள் குறைந்து காணப்படும். பாதகமே இல்லைன்னு சொல்ல முடியாது. நான்கு கிரகங்களும் பாதகமாக இருக்கும்போது சாதக பலன்கள் என்பது நடக்குதுனாக்கா அது உங்கள் சொந்த ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாவாகத்தான் இருக்குமே தவிர மற்றபடி தசா சரியில்லாதவர்களுடைய நிலை மிகவும் கஷ்டமாக இருக்கும். சரி, சந்திராஷ்டம தினங்களை பார்க்கலாம். சந்திராஷ்டம தினங்களாகப்பட்டது ஆறு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆவணி மாதம் இருபத்தி ஓராம் தேதி வெள்ளிக்கிழமை இரவு பத்து மணி இருபத்தி ஆறு நிமிடங்களுக்கு துலாம் ராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது சந்திராஷ்டம தினங்கள் ஆரம்பமாகும். சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக ஒன்பது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆவணி மாதம் இருபத்தி நான்காம் தேதி திங்கட்கிழமை காலை ஒன்பது மணி பதினெட்டு நிமிடங்களுக்கு விருச்சக ராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபட்ட கூடிய நாட்களாக இருக்கும். இம்மாதத்தில் கிரகங்கள் தரக்கூடிய பலன்களை பார்க்கலாம். ஜென்ம ராசியில், அதாவது மீன ராசியில் ராகு பகவான் அமர்ந்திருப்பது உங்களுக்கு பல வகையான நெருக்கடிகளும் பொருள் விரயங்களும் தேவையில்லாத குழப்பங்களும் இருக்கும். உடல் நலத்திலும் சிறிது கவனம் தேவை. உடல் நல பாதிப்பை கொடுக்கும். மூன்றாம் ராசியில் குரு பகவான் அமர்ந்து செவ்வாயுடன் இணைந்திருப்பதினால் உங்களுக்கு சிறு வேலையை கூட அதிகப்படியாக கஷ்டமும் அலைச்சலும் கொடுக்கும். பொறுமை மிக மிக அவசியம். புதன் பகவான் ஐந்தாம் ராசியில் அமர்ந்திருப்பது அவ்வளவு சிறப்பு என்று சொல்ல முடியாது. குடும்பத்தில் வரவை விட செலவு அதிகமாகவே இருக்கும். குடும்பத்தில் செலவு மட்டும் இருந்தால் போதாது, உங்களுக்கு செய்கின்ற தொழிலிலும் பல வகையிலும் உங்களுக்கு நெருக்கடிகளை கொடுக்கின்ற மனிதர்கள் இருப்பார்கள். சூரிய பகவான் ஆட்சி பலம் பெற்று சுக்கிரனுடன் இணைந்து ஆறாம் ராசியில் இருப்பது இதனால் வரையில் உடலில் இருந்த நோய்களுக்கு ஒரு முடிவு வரும். ஆறிலே சூரிய பகவான் இருக்கிறார் என்றால் நோய், கடன், பகை, எதிர்ப்பு இது அனைத்தையும் வெற்றி பெறுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கும். இது அனைத்தையும் வெற்றி பெறணும்னு கேட்டிங்கன்னாக்கா அதற்கு வந்து எவ்வளவு கஷ்டப்படணும், அத்தனை கஷ்டங்களும் அவ்வளவு உழைப்பும் நீங்கள் கொடுக்க வேண்டியதாக இருக்கும். ஏழாம் ராசியில் கேது பகவான் அமர்ந்திருப்பது, ஏழிலே கேது பகவான் அமர்ந்து விட்டாலே உறவுகளால் பகை, நண்பர்களும் பகை, குடும்பத்தில் இருப்பவர்களும் உங்களுக்கு பகை. இப்படி பகைகளை கொடுக்கக்கூடிய, பகைமையை பாராட்டக்கூடிய மனிதர்களை நீங்கள் சந்தித்து மனம் கஷ்டப்படக்கூடிய ஒரு நிலையில் இருக்கும். ஆனால் இன்னும் சில மாதங்கள் மட்டும்தான். அதற்கு பிறகு கிரகங்களுடைய மாற்றங்களும் கிரகங்களுள் தரக்கூடிய பலன்களும் ஆரம்பத்தில் உங்களுக்கு அதிகப்படியான தொந்தரவை கொடுத்துவிட்டால் மாற்றம் பெறும்போது நற்பலன்களை தந்து விடுவார்கள். சனி பகவானை பொறுத்தவரையில் ஏழரை சனியில் விரயச்சனியாக இருந்து கொண்டு வக்ரம் பெற்றிருக்கிறார். வக்ரம் பெற்றதால் பொருளாதாரத்தில் உங்களுக்கு பின்னடைவு இருக்கும். செய்கிற தொழிலில் அதிகப்படியான லாபமும் இருக்காது. உழைப்பு அதிகமாக இருக்கும், ஊதியம் குறைவாக இருக்கும். அரசாங்க ஊழியர்களாக இருந்தால் மேலதிகாரிகளின் கோபமும் சகா ஊழியர்களிடத்திலிருந்து உங்களுக்கு நற்பெயரும் இல்லாமல் போகும். சிறிது பொறுமையும் இறை நம்பிக்கையும் குலதெய்வ வழிபாடும் உங்களுக்கு பல வகையில் நற்பலன்களை தரும். ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா ஏழரை சனி இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு. அது கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் ராசி அதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவானும் மூன்றிலே மறைந்திருப்பது உங்களுடைய உடல் நலத்தில் மிக கவனம் தேவை. எதிரிகளாக இருந்தாலும் எதிர்க்காக இருந்து சண்டை போட்டால் பரவாயில்ல, மறைமுகமாக உங்களுக்கு பல வகையில் கஷ்டங்களை கொடுக்கின்ற நபர்கள் அதிகமாக இருப்பதினால் மீன ராசிக்காரர்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டும். இறை வழிபாடு செய்யுங்க, குலதெய்வ வழிபாடு செய்யுங்க, நவகிரக சாந்தி செய்யுங்க. முடிந்த அளவுக்கு மாலை நேரத்தில் அருகில் உள்ள சிவனாலயங்களுக்கு சென்று மனமுருகி வேண்டி வாங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய வரக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து உங்களுக்கு நற்பலன்களை கொடுக்காவிட்டாலும் அசுப பலன்களிலிருந்து உங்களை காப்பாற்றும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.